உங்க ஆட்டத்தை உலக CRICKET ஜாம்பவான் அப்படின்னு கருதப்படுற ஆஸ்திரேலியா அவங்க கிட்ட காட்டுங்கடா பார்ப்போம் அப்படின்னு தற்போது நம்ம இந்தியா நேற்று வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் அந்த தொடரை ஜெயிச்சு கப்பு கையில வாங்கியிருந்தாங்க இல்லையா? அதை பார்த்த பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே தற்போது நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றியை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம இந்தியா 2-0 அப்படிங்கிற விதத்துல இந்த தொடரை கம்ப்ளீட்டா கிளீன் ஸ்வீப் செஞ்சிருக்காங்க. இதை பார்த்தும் தற்போது இந்திய அணியின் இந்த கிளீன் ஸ்வீப் வெற்றியை கூட பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாருமே பொறுக்க முடியாம கடுமையாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நம்ம இந்தியன் CRICKET பிளேயர்கள் இந்தியன் டீமை தற்போது விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை கேட்ட நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர் போட்ட ஒரே ஒரு பதிவு, கேட்ட ஒரே ஒரு நறுக்குன்னு நாக்க புடுங்கிக்கிற மாதிரியான கேள்வி, அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல முடியாம எல்லாருமே பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்களே அரண்டு போயிட்டாங்க, எல்லாருமே காணாம போயிட்டாங்க. அப்படி பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாருமே நம்ம இந்தியன் டீம் அவங்களுடைய இந்த வெற்றியை என்னென்னலாம் சொல்லி அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம சச்சின் கேட்ட அந்த நாக்க புடுங்கிக்கிற மாதிரியான கிடுக்குப்பிடி கேள்வி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 2 டெஸ்ட் மேட்ச் தொடர்கள் தான் விளையாண்டுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் ஒரு இன்னிங்ஸ்ல ஜெயிச்சாங்க, அபார வெற்றி அடைஞ்சாங்க. செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் டே 5 வரைக்கும் இழுத்துக்கிட்டு போனாலும் இந்தியா கடைசியா மிகப்பெரிய அபார வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இதன் காரணமா நம்ம இந்தியன் டீம் அவங்களுக்கு நேற்று கோப்பையை கொடுத்திருந்தாங்க. அந்த ட்ரோஃபியை வாங்கிட்டு இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே வின்னிங் செலிப்ரேஷன் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம WTC அந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல கூட நம்ம இந்தியா கிடுகிடுன்னு தற்போது மேலே ஏறியிருக்காங்க. ரன் ரேட்டும் கணிசமா அதிகம் ஆகியிருக்கு. ஸோ நம்ம இந்தியாவுடைய இந்த வெற்றியை பத்தி தான் தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் பொதுவாக நம்ம இந்தியா எங்கேயாச்சும் ஜெயிச்சு கப்பு வாங்கினா அவங்களுக்கு பொறுக்காது இல்லையா, அந்த வெறுப்பை அப்படியே நம்ம இந்தியன் டீம் மேலே கக்கியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் முன்னாள் மிகப்பெரிய ஃபாஸ்ட் போலர் ஜாம்பவான் அப்படின்னு பேர் எடுத்த வாசிம் அக்ரம் அவர் எந்த அளவுக்கு மோசமா பேசியிருக்காரு அப்படின்னு பாருங்களேன். நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 2-0 அப்படின்னு ஜெயிச்சாங்கல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி விளையாண்ட இங்கிலாந்துக்கு எதிரான அந்த தொடர், அதுல மட்டும் ஏன் 5-0 அப்படிங்கிற விதத்துல இந்தியா அந்த தொடரை ஜெயிக்கல? ஏன்னா அவங்க டஃப்பான நாடு, பெரிய நாடு, அதனால தான் உங்களால இங்கிலாந்து அணியை 5-0 அப்படிங்கிற விதத்துல வீழ்த்த முடியல. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் சின்ன நாடு, அவங்கள இன்னிங்ஸ் வெற்றிலையும் தோல்வி அடைய வைப்பீங்க, இன்னும் அதை விட மோசமா கூட உங்களால தோல்வி அடைய வைக்க முடியும். ஏன் இங்கிலாந்து அணிக்கு எதிராக உங்களால ஒரு இன்னிங்ஸ் அதுக்கப்புறமா மேட்சை ஜெயிக்க முடியல? அதனால வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்திட்டு இந்தியா அவங்களுடைய இந்த வெற்றி கொண்டாட்டம், அவங்களுடைய இந்த வின்னிங் செலிப்ரேஷன், இந்த வெற்றியே ஒரு அர்த்தமில்லாத வெற்றி, மகிழ்ச்சி அடைய முடியாத ஒரு வெற்றி இந்திய அணிக்கு அப்படிங்கிற மாதிரி வாசிம் அக்ரம் கடுமையாக நம்ம இந்தியன் டீமை இந்த மாதிரி சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ அதே போல சர்ச்சைக்கு பேர் போன ஷோயப் அக்தர் அவரும் நம்ம இந்தியன் டீம் வெற்றியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2-0 அப்படின்னு நம்ம இந்தியா ஜெயிச்சது தான் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப கடுமையாக கோபமாக இருக்கு போல இருக்கு. அடுத்ததான் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட போய் 3 ODI அதுக்கப்புறமா 5 T20 விளையாட போறாங்கல்ல.
அந்த தொடர்களில் நீங்க 3-0 அப்படிங்கிற விதத்துல ஓடிஐ தொடர நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவங்க மண்ணில் ஜெயிச்சு தான் காட்டுங்களேன். அதே போல T20 ஆட்டமும் விளையாட போறீங்க. ஸோ T20 ஆட்டத்தையாவது அட்லீஸ்ட் 5-0 அப்படின்னு நீங்க ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிச்சு தான் பாருங்களேன். ஸோ வெஸ்ட் இண்டீஸ் அணியை உங்க மண்ணுக்கு வந்திருக்காங்க, அவங்கள நீங்க 2-0 அப்படிங்கிற விதத்துல கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டீங்க. ஓகே, சந்தோஷம்தான். ஆனாலுமே நீங்க ஆஸ்திரேலியா மண்ணுக்கு போறீங்கல்ல, அங்க இந்த ரெக்கார்டை நீங்க செஞ்சு காட்டுங்களேன். உங்களால அட்லீஸ்ட் முடியுதான்னு பார்ப்போம். நீங்க தொடர் ஜெயிக்கிறதே ஆஸ்திரேலியா மண்ணில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். அதை மீறி நீங்க 3-0 இல்ல 5-0 எல்லாம் நீங்க கண்டிப்பா ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிக்க முடியாது. ஸோ இதே நிலைமை தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுக்கும் இந்தியாவுக்கு வந்தப்ப நடந்திருக்கு. அதனால இந்தியாவுடைய இந்த வெற்றி ஒன்றும் பெருசா நீங்க எல்லாமே கொண்டாடி தீர்த்தரக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அபாரமான வெற்றியெல்லாம் கிடையாது. இந்த வெற்றி ஒரு மகிழ்ச்சி அடைய முடியாத சாதாரண வெற்றி அப்படின்னு நம்ம இந்தியாவின் வெற்றியை ஷோயிப் அக்தர் அவரும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ அதே போல இன்சமாம் உல் ஹக் அவர் பங்குக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்களேன். நம்ம இந்தியா இந்த தொடரில் நம்ம விளையாண்டதை விட வெஸ்ட் இண்டீஸ் அவங்க தான் சிறப்பாக விளையாண்டுருக்காங்க அப்படின்னு இன்சமாம் உல் ஹக் பேசியிருக்காரு. அதாவது நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு இன்னிங்ஸ், அதுக்கப்புறமா இன்னொரு இன்னிங்ஸ் மிச்சம் இருக்கிறப்பவே ஜெயிச்சிட்டோம். ஆனால் இரண்டாவது ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாண்டதை விட சிறப்பாக இரண்டாவது ஆட்டத்தில் விளையாண்டுருந்தாங்க. கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ப்ரெஷரை போட்டாங்க. எங்க இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுடுமோ, ஒருவேளை மேட்ச் எங்க டிரா வரைக்கும் இழுத்துட்டு கொண்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை இந்தியன் டீம் மேல போட்டாங்க. ஸோ அதுவே கண்டிப்பா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இருக்கிற அந்த நிலைமைக்கு நிச்சயமா அவங்கள பாராட்டியே ஆகணும். வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒரு இன்னிங்ஸ்ல தோல்வி அடைஞ்சு வர டீம் கண்டிப்பா அடுத்த மேட்ச்ல ஒரேடியா இவ்வளோ பெரிய கம்பேக் வெஸ்ட் இண்டீஸ் அணி கொடுப்பாங்க அப்படின்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஏன் இந்தியன் டீம் அவங்களே கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணி செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் அபாரமாக விளையாண்டாங்க, சூப்பராக விளையாண்டாங்க. இப்பெல்லாம் எந்த டெஸ்ட் மேட்ச் 5 நாள் வரைக்கும் நடக்குது. ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் அணி 5வது நாள் வரைக்கும் அவங்க கொண்டுட்டு வந்ததே பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் அணி சூப்பராக விளையாண்டாங்க, அபாரமாக விளையாண்டாங்க. இந்தியாவுக்கு ஈக்குவலான ஒரு நல்ல தரமான கிரிக்கெட்டை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம இந்தியன் டீமை விட வெஸ்ட் இண்டீஸ் டீம் அவங்கள தான் ரொம்பவே பாராட்டியிருக்காரு இன்சமாம். அப்புறம் ஷாஹித் அஃப்ரிடி அவர் கூட நம்ம இந்தியன் டீமை செம்மையா பார்த்தீங்கன்னா கடுமையாக வம்பிழுத்திருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நீங்க டெஸ்ட் விளையாடுறீங்க, இந்த பக்கம் ஆஸ்திரேலியா, அதே போல இங்கிலாந்து, இப்படி உலகத்தில் இருக்க எல்லா நாடுகிட்டையுமே நீங்க மேட்ச் விளையாடுறீங்க, கிளீன் ஸ்வீப் பண்றீங்க, அபாரமான வெற்றி அடைகிறீங்க. ஏன் WTC final வரைக்கும் கூட இந்தியா போயிருக்கு. ஏன் எங்ககிட்ட ஒரு சில டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் விளையாண்டு தான் பாருங்களேன். எங்க டீம் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தற்போது நல்ல ஃபார்ம்ல மிகப்பெரிய டீமாக இருக்கு. நீங்க வெஸ்ட் இண்டீஸ் அணியை எப்படி அவ்வளோ அசால்ட்டா தோற்கடிச்சிங்களோ அதே மாதிரி எங்க பாகிஸ்தான் டீமால நிச்சயமா இந்திய அணியை கதற விட்டு கிளீன் ஸ்வீப் எங்களால நிச்சயமா இந்திய அணியை செய்ய முடியும். தைரியம் இருந்தா எங்க பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக நீங்க டெஸ்ட் மேட்ச் விளையாண்டு தான் பாருங்க. நீங்க எப்படி வெஸ்ட் இண்டீஸ் அணியை தோல்வி அடைய வச்சீங்களோ அதே மாதிரி உங்களை 2-0 இல்ல 3-0 அப்படின்னு எங்களால் இந்தியன் டீமை கிளீன் ஸ்வீப் பண்ண முடியும். வெஸ்ட் இண்டீஸ் அணியை இந்தியா ஜெயிச்சதுக்கு பெருமைப்படுறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ ஒன்றுமே இல்லை. இது ஒரு சீரீஸே கிடையாது. தைரியம் இருந்தால் பாகிஸ்தான் எங்ககிட்ட நீங்கள் டெஸ்ட் சீரீஸ் விளையாண்டு பாருங்க, அப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான் ஷாஹித் அஃப்ரிடி அவரும் நம்ம இந்தியன் டீம் வெற்றியை பொறுக்க முடியாம தான் இப்படி கடுப்பாக பேசி திட்டி தீர்த்திருக்காரு. ஸோ இது எல்லாத்தையுமே கேட்ட நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர் கேட்டு கொதிர்ச்சி போயிருக்காரு, ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் எழுப்பின கேள்வி பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் யாராலையுமே பதில் ஒன்று கூட சொல்ல முடியல. எல்லாருமே கப்பு சிப்புன்னு ரிப்ளை எதுவுமே பண்ணாம அப்படியே கப்பு சிப்புன்னு எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்படி என்ன கேள்வி நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தான் அவங்க டீமை பார்த்தும் அதே போல ஜாம்பவான்களை பார்த்தும் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது WTC final முடிஞ்சு கிட்டத்தட்ட பல மாசங்கள் ஆயிடுச்சு. இந்தியா இது வரைக்கும் 7 டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்கள் விளையாண்டுருக்காங்க. உலக அளவில் 7 டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் விளையாண்டுருக்காங்க. WTC points டபிள்யூ அதிக டெஸ்ட் மேட்ச் விளையாண்ட டீமும் இந்தியா தான். ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா இன்னும் பல நாடுகள் எல்லாருமே WTC ஃபைனலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அவங்க அவங்களுடைய டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்களை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் பாகிஸ்தான் இன்னும் ஏன் நீங்கள் உங்களுடைய டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் அந்த தொடரை யாரு கூடயுமே விளையாடாம இருக்கீங்க? நீங்கள் எப்போ டெஸ்ட் மேட்ச் தொடரை விளையாட போறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க யாருக்கிட்டையாவது ஒரு சில டெஸ்ட் மேட்ச் தொடர் விளையாடுங்க. அங்க உங்களுடைய பேட்டிங் போலிங் ஸ்கில்லை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக விளையாண்டு ஜெயிச்சு காட்டுங்க. அதுக்கப்புறமா இங்க வந்து இந்தியன் டீம் டெஸ்ட் மேட்ச் பத்தி நீங்க பேசுங்க. இன்னும் நீங்க WTC அந்த பாயிண்ட்ஸ் டேபிளுக்குள்ளேயே ஒரு புள்ளிகள் கூட நீங்க எடுக்கல, ஒரு ஆட்டம் கூட விளையாடல, எதுவுமே செய்யல நீங்க WTC அந்த ஃபைனலுக்கான பாயிண்ட்ஸ் டேபிள்ல. இப்படி இருக்கப்ப இந்தியன் டீமை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு சில டெஸ்ட் மேட்ச் விளையாடுங்க. நீங்க அபாரமா விளையாடுறீங்களா இல்ல வெஸ்ட் இண்டீஸ் அணி மாதிரி நீங்க ஒரு சொற்ப டீம் மாதிரி விளையாடுறீங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறமா நீங்க வாய் கிளிய வாய் கதற பேசுங்க. அதுக்குள்ள எதுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்கள மாதிரி கூட உங்களால கிரிக்கெட்டை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான டீம், மோசமான பிளேயர்களை வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி தேவையில்லாம உங்க டீமை நீங்களே பேசி அவமானப்படுத்திக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க CRICKET விளையாடுங்க, உங்க திறமையை காட்டுங்க, அதுக்கப்புறமா பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாருமே நம்ம இந்தியன் டீம் வெற்றியை பொறுக்க முடியாம அவங்க விமர்சனம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனா நம்ம சச்சின் டெண்டுல்கர் சரியான பதிலடியாக ஃபர்ஸ்ட் நீங்க இன்னும் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் ஒண்ணு கூட விளையாடல, அதை முதல்ல விளையாடுங்கடா அப்புறம் பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சச்சின் எல்லா ஜாம்பவான்களுக்குமே ஒரே ரிப்ளை, தரமான ரிப்ளை, அதிரடி ரிப்ளை நம்ம சச்சின் டெண்டுல்கர் கொடுத்தாரு. ஸோ சச்சின் அவர் கொடுத்த இந்த ரிப்ளைக்கு யாருமே பார்த்தீங்கன்னா இன்னும் பதில் சொல்ல முடியாம திக்குமுக்கு ஆடி போயிருக்காங்க பாகிஸ்தான் ஜாம்பவான்கள். ஸோ நம்ம சச்சின் அவர் கொடுத்த இந்த சரியான ரிப்ளை, தரமான பதிலடியை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.